ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா சங்கீத புத்தகம் 69ஆம் சங்கீதம் 32வது வசனம், அதனுடைய பிற்பகுதி. தேவனை தேடுகிறவர்களே உங்கள் இருதயம் வாழும். பாருங்க, தேவனை தேடுகிறவர்களுடைய இருதயம் வாழும் என்று வசனம் சொல்லுகிறது. வாழும் என்றால் எப்படி வாழும்? கர்த்தரை தேடுகிறவர்களுடைய இருதயம் எப்போதும் வாழ்ந்திருக்குமா? எப்படி? எப்போதும் ஆண்டவரை துதிக்கிற ஒரு இருதயம், ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிற இருதயம், ஆண்டவருடைய அன்பை மற்றவர்களுக்கு சொல்லுகிற ஒரு இருதயம். பாருங்க அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவரையே சார்ந்து வாழ்கிற ஒரு இருதயம். பாடுகள் வரும், நன்மை தீமை வரும், ஆனா எல்லாவற்றிலும் கர்த்தரை சார்ந்து அவரை தேடுகிற, அவரை பற்றி கொள்ளுகிற ஒரு இருதயம் அது வாழ்ந்திருக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே வருடத்தின் முடிவிலே நாம் இருக்கிறோம். கிறிஸ்துமஸ் நெருங்குகிறது. இந்த வருடத்தை நாம் முடிக்கப் போகிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவரை நன்றாக துதியுங்கள், ஸ்தோத்தரியுங்கள். தேவ சமூகத்திலே ஆமே நீங்கள் அமர்ந்திருங்கள், காத்திருங்கள். பிற்பாடு உங்கள் வேலைகளை ஊழியங்களை செய்யுங்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய ஆமேன் சமூகத்திலே நாம் இருந்து அவரை துதிக்கிற பொழுது, அவரை நோக்கி பார்க்கிற பொழுது நம் இருதயங்கள் வாழும் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா, ஆமென். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. ஆண்டவரே, இதை கேட்கிற ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளும் காலையிலிருந்து கர்த்தரை தேடட்டும். தேவனை தேடுகிறவர்களே உங்கள் இருதயம் வாழும் என்று நாங்கள் வாசிக்கிறோமே. கர்த்தருக்குள் மகிழ்ந்து இருக்கட்டும், கர்த்தரை துதிக்கட்டும், கர்த்தரை ஸ்தோத்தரிக்கட்டும், நன்றி சொல்லுகிற இருதயம் உண்டாகட்டும். ஆண்டவரே, இந்த ஆண்டை நாங்கள் முடிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இன்னும் ஆண்டவரே ஒரு மாத காலங்கள் ஆண்டவரே, ஒரு சொற்ப நாட்கள் தான் இருக்கிறது அப்பா. இம்மட்டும் எங்களை பாதுகாத்தீரே, போஷித்தீரே, தேவைகளை சந்தித்தீரே, எங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணினீரே, வேலைகள், ஊழியங்கள், வருமானங்கள், குடும்பங்களை ஆசீர்வதித்தீரே. மனதார துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கேட்கிற ஒவ்வொரு மக்களையும் தொடுங்கப்பா, ஆசீர்வதிங்க. கிறிஸ்துமஸ் தேவைகளை சந்திங்க. புதிய ஆண்டு ஒவ்வொருக்கும் ஆசீர்வாதமா இருக்கட்டும், ஆறுதல் உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும், சௌக்கியம் உண்டாகட்டும். Lord, touch everyone in the name of Jesus. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.